Hi viewers, இந்த உள்ள BT BRT எக்ஸாமுக்கான ஒரு தகவல். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சான்றிதழ் சரிபார்ப்புக்கான ஆல்ரெடி நம்ம இதை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். மதுரை சார்ந்த பகுதிக்கான ஒரு இது வந்து செகண்ட் ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. மதுரை, தேனி மற்றும் திண்டுக்கல் மற்றும் அரசு கல்லூரி பள்ளிகளுக்கு பட்டதாரி ஆசிரியருக்கு பணிநியமனம் சார்ந்த சான்றிதழ் சரிபார்ப்பு அழைப்பாணை அனுப்புதல் தொடர்பாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னை திருப்பத்தூர், மிகவும் திருப்பத்தூர் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா செகண்டாக வந்து பார்த்தீங்கன்னா 22/11/2024 அன்று ஒரு செகண்ட் ஒரு தகவலாக வந்து வந்திருக்கு. இதில் வந்து அரசு கள்ளர் சீரமைப்பு பள்ளியில் பட்டதாரி ஆசிரியர் பணியும் சார்ந்த தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியத்தினால் ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 2 தேர்ச்சி பெற்ற வகையில் பரிந்துரைக்கப்பட்டவர்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு. இதை பற்றி டீட்டெயிலாக இதில் என்னென்ன வேணும் அப்படின்றத நம்ம முன்னாடி ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? ஸோ அதில் வந்து என்னென்ன தேவைகள் அப்படின்றத, என்னென்ன கொண்டு வர சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம சொல்லியிருப்போம் அந்த இதில். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாடு வந்து 12/11 இந்த மாதிரிலே வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 22/11/2024, ஓகேங்களா? 22/11ன்றது சண்டே, ஓகேங்களா? ஸோ அன்றுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதுக்கான ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா அரசு கல்வி சீரமைப்பு பள்ளியில் பட்டதாரி ஆசிரியர் பணி நியமனம் சார்ந்த ஒரு தகவல். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஆதி திராவிடருக்கான ஒரு இன்ஃபர்மேஷன், இன்டிமேஷன், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாநகராட்சி பள்ளிகள் அதுக்குமே வந்து நம்ம அதோட ப்ராசஸும் then again அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ் நம்மளுக்கு வந்திருக்கு. பட் இதில் வந்து செகண்ட் கிரேட் டீச்சரோடதும் அதே மாதிரி பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த அந்த பணியிடங்களுக்கான தகவல் தான். பட் இன்னும் வந்து எதுவுமே வராமல் இருக்குது. அந்த கேஸ் வந்து இந்த 2% கேஸ் அதுவுமே வந்து ஹியரிங் வந்து மாற்றி போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் மந்த் வந்து கொடுத்துருக்காங்க, 7ஆம் தேதி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல். அதை நம்மளுக்கு வீடியோ எதுவும் மேக் பண்ணலை, பட் அது அந்த டைமில் தான் வருது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த தகவல் மேக் பண்ணி நன்றி, வணக்கம். Thanks for watching.